புடிச்சு சண்டால மனசு திண்டாடுது.
அவளோட மனசு இவன் மேல இருக்கு, என்னோட மனசு மாறல.
அவளோட மனசு இவ மேல இருக்க, என்னோட மனசு ஏமாறல.
வாடுது.
நான் கேட்ட வரம் கிடைக்கல,
நான் கேட்ட வரம் கிடைக்கல,
தங்கராசு நான் போட்ட விதம் முளைக்கல.
அவள பொழைக்கல.
நான் கேட்ட வரம் கிடைக்கல, நான் போட்ட விதம் முளைக்கல. நடந்ததெல்லாம் நடக்குமா, கிடைச்சதெல்லாம் கிடைக்குமா?
நடந்ததெல்லாம் கிடைக்குமா, நினைச்சதெல்லாம் நடக்குமா?
அட வாட்ட என்ன உரியுமா, சொன்னா உனக்கு தெரியும். அட போடா போகட்டும் போடா, நீ தண்ணிய போடுறாவா.
போனா போகட்டும் போடா.
இன்னைக்கு ஒரு நாளா நல்லா இருக்குதுடா ஜோரா.
பிடி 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 வெள்ளச்சாமியை பிடியா.
புடி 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 நண்பனை புடுறா.
மாடு பிடிச்சிருவார் அன்னைக்கு.
ஏண்டா நீ மாட்டை பிடிச்சிட்டு ஊருக்கு போலாம்டா.
என்னது?
இவ்வளோ போதைய போட்டுவிட்டு மாட்டை எதடா பிடிப்ப? ஏண்டா மாட்டை இது எப்படா மாடு கொம்பு அங்கே இருக்கு, திமிழ் பிடி இப்படி பிடிக்கணும்டா.
ஏய் நண்பா, டேய்
சரி, உன்னைய போய் போய் பிடிக்க சொன்னேன், பிடிச்சியா?
டேய் நான் போய் பிடிக்க போனேன்.
நான் இப்படி நான் சொல்லி கொடுத்த மாதிரி பிடிச்சியா?
டேய் வெள்ள நான் சொல்கிறேன் கேளு. இப்போ நான் அந்த மாட்டை பிடிக்க போனேன்.
ம்.
அது டவுசர் போடாத மாடு. படக்குன்னு என் வாயில இருந்த மாதிரி உன் வாயில நமரியோட சேர்த்து.
ஏய், இது என்ன என்ன நடக்குது?
டேய், சல்லிக்கட்டு
அம்மா கொஞ்சம் வெளியே உட்காருமா. அக்கோ
சல்லிக்கட்டு நடக்குதுடா.
டேய்,
டேய்
ஏய் ஏய்
இங்க என்ன நடக்குது?
சல்லிக்கட்டு நடக்குது.
இங்கே தான் ஜல்லிக்கட்டு.
பிடிச்சியா?
ஏய் நான் போய் பிடிக்கலான்னு பார்த்தேன்.
பொற்கா சாணியா?
ஏய் நான் பிடிக்கலான்னு பார்த்தேன். அந்த மாடு வந்து இந்த கண்ணா இருக்கு, காளை கண்ணா இருக்கு.
சரி, இது யாரோட வளர்ப்பு காளை?
வெள்ளச்சாமி இதே வெள்ளையம்மா வளர்த்த மாடு.
வெள்ளையம்மா வளர்ப்பு காளையா?
ஆமா ஆமா, வளர்ப்பு காலை தொட்டு பார்.
அப்படி என்றால்
மாட்டப்படி
அட மாடுபுடி சண்டாள வீரனடா நடா வீரனடா ஏ
வீரனடா வீரனடா
வீரனடா ஏ வீரனடா,
வீரனடா, அட மயிலக்கால நண்பர்கள சூரனடா.
மாட்டப்படி மாட்டப்படி. அருமையான மாடு. டேய்
புடி புடி புடி, விடாத விடாத, புடி புடி.
அடடடடா, ஆஹா, அருமை அருமை அருமை. டேய் மாடு பிடி மாடு, மாட்டு வாழை மாடு பிடி மாடு. ஐயா மாடு மாடு பிடி வீரர், மாடு பிடி மாடு, மாட்டு வலை கடிக்காத. ஓ
ஏய் வெள்ளச்சாமி, மாட்டை பிடிச்சிட்டேன். என்னடா இது மாடு ஒன்று மேலே கொஞ்சுது?
ஆ
சிக்கு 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 நல்லா இருக்குடா வெள்ளச்சாமி, என்னைய புடிச்சிட்ட.
ஐயோ வெள்ளச்சாமி மாட்டு மேலே ஏறுற. செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க,
விக்ஸி விக்ஸி மாத்திரை.
விக்ஸ் மாத்திரை. வெள்ளச்சாமி ஏ இங்க வர்ற. ஐயோ மாடே,
விட மாட்டேன் விட மாட்டேன். ரத்னம் ரத்னம் நல்லா இருக்கு.
ஐயோ ஐயோ, அப்படியே கீழே. ஏப்பா ஐயய்யா வெள்ளச்சாமி, இந்த மாடு உனக்கு மூடி ஏற்றுறேன், நீ மாட்டுக்கு மூடி ஏற்றுருவ, நான் போய் ஒன்றும் ஏற்ற முடியலம்மா.
ம் ஆ ஆமாம் ஆமாம் ஐயா மாடு சொன்னதெல்லாம் கேட்குமா?
ஏய் வெள்ளை, இந்த மாடு சொன்னதில் கேட்குமா? ஏய் மாடு, வெள்ளச்சாமி தலையில் முத்த கொடு.
உம்மா
வெள்ளச்சாமி நெத்தியில் முத்த கொடு. வெள்ளச்சாமி நெஞ்சில் முத்த கொடு. கரெக்டாக அந்த இடத்துல குறுக்குவார் அந்த மாடு.
அப்படியே வந்துரும், அப்படியே
அப்படியே வெள்ளச்சாமி வயிற்றுல முத்த கொடு.
தூக்கி குடுறா, தூக்குடா. நல்லா இருக்கு நல்லா இருக்கு, விட மாட்டேன்.
அப்படியே வெள்ளச்சாமி குஞ்சுல முத்த கொடு.
கொடுத்துருவேன், கடிச்சு வச்சிரும்.
அப்படியா போட்டு. சரி, இந்த மாடு இனிமேல் ஆகாது.
பத்தாது.
ஏய் வெள்ளை, டேய் நீ பெரிய வீரனா, உனக்கு கம்பு சொல்லி சுத்த சொல்லி கொடுத்தது யாரா? உனக்கு கம்பு சொல்லி சுத்த சொல்லி கொடுத்தது யாரு? யாரு வாத்தியார்? யாரு? அதெல்லாம் இன்னைக்கு வாத்தியார் யாரு? இன்னைக்கு வாத்தியார் யாரு? இன்னைக்கு வாத்தியார் நான் தான். 1000 பேர் சொன்னாலும் இன்னைக்கு வாத்தியார் நான் தான். நான் சொல்லி கொடுத்த மாதிரி கொம்பை சுத்துறேன். ஐயா வெள்ளச்சாமி கம்பு சுத்த போறாரு, இந்த மாட்டை வீட்டுக்கு போக சொல்லியா? அப்படியே வாச்சி விடியா, போட்டு போட்டு.
ஆ எல்லாம் கம்பு சுத்தும் போது கை தட்டுங்க, எல்லாம் சிறப்பாக கை தட்டுங்க. வெள்ளச்சாமி கம்பு சுத்த போகிறாரு, சிறப்பாக கை தட்டுங்க.
வெள்ளை, நான் சொல்லி கொடுக்குற மாதிரி கம்பை சுத்துறேன், சரியா? நீ பேசாமல் ஓ நோக்கத்தை சுற்றக்கூடாது. நான் ஒரு அடி ரெண்டு அடி அப்படி சொல்லி கொடுத்தல, அந்த மாதிரி தான் நீ சுற்றுற, சரியா?
ஆமாம்
அம்மா கொஞ்சம் தள்ளி நின்னுங்க. இங்கே இருங்க. ஏதாவது கண்ணில் இன்ன படிச்சுன்னா என்ன சொல்லக்கூடாது. நேற்று போன ஊரில் ஒரு ஆயாவுக்கு பல்ல நாளைக்கு காணாம், ஒரு ஆயாவுக்கு மண்டையில் அடி, ஒரு ஆயாவுக்கு புடனில் அடியா நீ பேசாம. ஏய் போட்டா, ஏய் இல்லை போட்டா பிடிப்பியா?
போடு போடு.
நான் போட்டா பிடிப்பியா? ஏப்பா சிவகாமி உள்ள போம்மா. இவன் ஒரு நோக்கமாக பிடிக்கிற கலையிறியா? ஏய் இல்லை இல்லை, இவன் ஒரு அம்மா ஏத்தா உள்ள போத்தா. ஏய் ஜோர கைதட்டுங்க எல்லாம் பேரும்.
அருமை அருமை, எல்லாம் சிறப்பாக கை தட்டுங்க. பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம், தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். இல்ல கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டு.
நேற்று போனால் ஆத்தா மண்டையில் அடிச்ச, இப்போ
ஆமாம்மா, மிழுங்கிரு மிழுங்கிரு. உத்தமரு ரொம்ப உசந்தவர், வண்ண பெத்தவர் ரொம்ப பெரியவர்.
இந்த பெரிய வரி. ஆனால் நான் சொல்லி கொடுத்த மாதிரியே சுத்துறவாரு.
அம்மா
எனக்கு இதுதான்டா பிடிக்கும் வெள்ளச்சாமி உன்ட்ட.
அவரை போல யாரும் இல்லை, இல்லை. பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம்,
உன்னை தொட்டு தொட்டு இழுத்து வரும்.
நான் தங்கரதம். அருமை அருமை அருமை. வெள்ளச்சாமிக்கு சொல்லு கொடுத்த குருநாதர் அண்ணே, அவர் 2 சுத்து சுத்திட்டாரு, நீ 30 சுத்து சுத்தணும்.
சரி, ஏன்னா அவனுக்கு சொல்லி கொடுத்த வாத்தியார் நான் தானே.
ஆமாங்க ஆமாங்க.
எல்லா பற்றியும் ஜோர கைது சொல்லி பண்ணா.
கை தட்டுங்க. கை தட்டினாதான் சுத்துவார். கை தட்டுங்க. ஆமா
அம்மா, எனக்கு கம்பு சுத்த சொல்லி கொடுத்த வாத்தியார் வருதேன்.
வாத்தியார்.
எங்கள் குருநாதர் சுத்தும் போது எல்லாம் கை தட்டுங்க, இல்லாட்டினா காலில் செருப்பதும் போட்டிருந்தேன்னா கழட்டி கூட எரிங்க, இல்லாட்டினா அந்த குளத்துக்குள்ளே தண்ணி கிடந்தா கூட தண்ணிக்குள்ளே வச்சு கூட முக்கிய ஆளை கொண்டு விட்ருக்க, பக்கத்தில் தான் சுடுகாடு இருக்குன்னு சொன்னீங்க.
அடடே.
சரி சரி, எங்கே சுத்து பார்ப்பான். சரி, உனக்காக தூக்கி வச்சு பாடுறேன். எல்லாம் ஜோரா கை தட்டுங்கம்மா. வாத்தியாருக்கு கை தட்டினா தான் கம்பு சுத்த தெரியும். சாந்தி பட் டேய்
வேணாம் வேணாம்.
டேய், சாந்து பட்டுடா, சாந்து பட்டு ஒரு சந்தன பட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாமா, ஊர் மலக்கு ஒரு சேலையை கட்டி என்ன நீ வெட்டி கட்டிக்கலாமா.
சந்து.
இல்ல கை தட்டுங்கம்மா.
ஏய்
ஸ்டாப். என்ன பண்ணீங்க? கம்ப சுத்த சொன்னேன்.
அண்ணே என்ன
டேய் நண்பா, கையில பிடிச்சி சுத்தணும் மாமா. சரி நண்பா, கையில கை தட்டுங்க. கண்டா வர சொல்லுங்க, கண்டா கண்டா வர சொல்லுங்க, கர்ணன கையோட கொட்டி வாருங்க.
அண்ணே அண்ணே என்னென்ன பண்ற, என்னென்ன பண்ற? ஆ
சரி டேய் நண்பா, இன்னொரு அடி இருக்குல்ல, அந்த வஸ்தா அடி, வஸ்தா
அந்த அக்கா ஆமாங்க.
மசக்காளி
ஆ
கையில பிடிச்சி சுத்துறா. கம்பெடுத்து வந்த சிங்கம் யாரு, இவ கர்ணனுக்கு தம்பி இவ பாரு. கம்பெடுத்து வந்த சிங்கம் யாரு, இவ கர்ணனுக்கு தம்பி இவ பாரு. மத்தி மசிய புதி பண்ணு.
அண்ணே வாங்க, நீரோட்டம் பார்த்துட்டீங்களா? வாங்க வாங்க.
டேய் நண்பா, நண்பா நீ சுத்துறதெல்லாம் போதும், நீரோட்டம் பார்த்ததெல்லாம் போதும். மேடைக்கு பின்னாடி அடைச்ச கடையில உடைச்ச சோடா கொடுக்குறாங்க. உனக்கு ரெண்டு சொல்லியிருக்கிறேன். போயிடுவோமா? பிடிக்காத மாட்டையும் பிடிச்சாச்சு, சுத்தாத கம்பையும் சுத்தியாச்சு, 1000 முறுக்காசு வாங்கியாச்சு.
முடிஞ்சாச்சு, சுத்தாச்சு, வாங்கியாச்சு, போலாமா?
விலையமலை தேடி போயிருவோமா? போயிருவோமா? அட வெள்ளமலை வெள்ளமலை காட்ட தேடி, அண்ணா காட்ட தேடி,
போலாமா? காட்ட தேடி
காட்டா தேடி காட்டா தேடி.
காட்ட தேடி, அட அதிவேகமா நண்பர்களும் போவோமாடா.